லட்சுமி பிரியாவோட பர்த்டே வந்து எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஃபேன்ஸ் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எவ்வளோ பேர் விஷ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஒரே ஒரு video மட்டும் என் கண்ணில் படவே இல்லைங்க. இப்போ லேட்டாக தான் பட்டது. அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ஒரு அவங்களோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ரோட்டில் வந்துட்டு நின்றுட்டு ஒரு குட்டியாக ஒரு கேக் வாங்கி அதில் ஒரே ஒரு மெழுகு பற்றி பற்ற வச்சு கேக் கட் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். இந்த video வந்து நைட்டில் தான் வந்து சேராச்சு, நைட்டில் தான் வந்து சேராயிருந்திருக்கு. அதுதான் நமக்கு வந்து தெரியல. அந்த டைமில் வந்து அவங்க வந்து எடுத்திருக்காங்க. சூப்பரான ஒரு இதுதான் அவங்களோட மெமரியிலே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பன்னெண்டு மணிக்கு முன்னாடி தான் இந்த இது எடுத்திருக்காங்க. நைட்டு பா லொக்கேஷனை இடம் பார்த்தாலே தெரியுது இருட்டாக இருக்குது. அந்த நடு ரோட்டில் நின்று குட்டியாக ஒரு கேக் கட் பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. எனக்கு பிடிச்சதே இதுதான். இதனாலேயே என்னமோ தெரியல, எனக்கு என் கண்ணில் இது படவே இல்லைங்க. இப்போ தான் வந்து என் கண்ணில் பட்டது. சூப்பரான ஒரு video. ரொம்பவே எனக்கு பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. நல்ல ஒரு video அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. video அப்படிங்கிறத தாண்டி சூப்பரான ஒரு செலிப்ரேஷன். கேக் கட் பண்ணி கட் பண்ணது எப் வீட்டில் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க நிறைய அவங்க, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த கேக் கட்டிங் நம்மளுக்கே வந்து ஓ சூப்பர்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவங்களுக்குமே சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளோட லட்சுமி பிரியா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பயங்கரமாக வந்து லைக் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அழகாக குட்டி தாங்க, ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இருக்கும். அதை வாங்கி அழகாக ஒரே ஒரு மெழுகு அந்த ஃபேனுக்கு அந்த இதுக்கு அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்க அழகாக வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோ ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு இந்த video அப்படிங்கிறது தான் ஒன்று நிஜமான உண்மை. நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து லைஃப் லாங் நம்ம வந்து நினச்சிட்டே இருப்போம். அன்றைக்கி ஒரு நாள் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். இந்த மெமரியை கொடுத்த லட்சுமி பிரியாவுக்கு அவங்களோட ஃப்ரெண்டுக்கு நம்ம சைட்லேருந்து சூப்பரான ஒரு thank பண்ணிடலாம். சரிங்களா?